சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. நான் நல்லா இருக்கேன் சாமி, நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னா, 2025ஆம் வருடம் தமிழில் வந்து புரட்டாசி மாத பூஜை, ஆங்கிலத்தில் செப்டம்பர் மாத பூஜை, மலையாளத்தில் கன்னி மாத பூஜைக்காக அப்டேட் பார்க்க போகிறோம். சபரிமலை சன்னிதானம் பார்த்திங்கன்னா நாளைக்கு, அதாவது 16/9/2025 ஓப்பன் ஆகி 21/9/2025க்கு நட அடைக்கிறாங்க. எப்போ நட திறக்கிறாங்கன்னா 16/9/2025 நாளைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு நட திறந்து நாளைக்கு 10 மணிக்கு நட அடைக்கிறாங்க. மித்த நாட்கள் பார்த்திங்க அப்படின்னா 16 திறந்து 21 அடைக்கிறாங்க. 17, 18, 19, 20, 21, அதாவது செப்டம்பர் மாதம் இந்த 5 நாட்களில் மாலை 5 மணிக்கு மேலே உங்களுக்கு வந்து படி பூஜை நடக்குங்க. அதாவது 6 மணிக்கு மேலே நீங்கள் வச்சுக்கோங்களேன். நெய்யபிஷேகம் டைம் சேம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 17, 18, 19, 20, 21 ஆகிய நாட்களில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 5:15லேருந்து ஒரு 9:15க்குள்ளே வச்சுக்கோங்களேன். இந்த நேரத்தில் ஐயனுக்கு வந்து நெய் அபிஷேகம் நடக்கும். 21ஆம் தேதி வரைக்கும் தாங்க நெய் அபிஷேகம். உங்களுக்கு 16ஆம் தேதி உங்களுக்கு எதுவுமே கிடையாதுங்க. ஐயனோட திருநடையை திறப்பாங்க 4 மணிக்கு. அப்போ ஐயனை வந்து தவக்கோலத்திலேருந்து கலைப்பாங்க. அதிலேருந்து விபூதி எடுத்து பிரசாதமாக தருவாங்க. நைட்டு ஹரிவராசனம் மாதிரி அடைச்சிருவாங்க. மற்ற 17, 18, 19, 20, 21 ஆகிய 5 நாட்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான பூஜைகளும் இருக்குங்க. செப்டம்பர் 17, 18, 19, 20, 21 ஆகிய நாட்களில் உங்களுக்கு கணபதி ஹோமம், படிபூஜை, அஷ்டாபிஷேகம், கலபாபிஷேகம் ஆகிய எல்லாமே நடக்குங்க. உங்களுக்கு நெய்யபிஷேக டோக்கன் வந்து உங்களுக்கு சபரிமலை சன்னிதானத்தில் தாங்க நீங்கள் வாங்கணும். உங்களுக்கு பம்பாவில் வந்து இருமுடி கட்டக்கூடிய ஃபெசிலிட்டி உங்களுக்கு இருக்குது. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஆன்லைன் டிக்கெட் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. உங்களுக்கு வேணால் நீங்கள் டிக்கெட் வந்து புக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா ஸ்பாட் புக்கிங் வந்து உங்களுக்கு வந்து பம்பா கணபதியில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நீங்கள் வந்து ஆதார் கார்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பம்பா கணபதியில் வந்து புக் பண்ணிக்கலாம். நீங்கள் வெளிநாடு என்ஆர்ஐயாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். கம்பல்சரியாக உங்களுக்கு ஆன்லைன் டிக்கெட் வந்து இருக்கணுங்க. அங்கே வந்து ஸ்பாட் புக்கிங்கும் போட்டுக்கலாம். உங்களுக்கு அதுக்கான கண்டிஷன் தெரியும். பெண்களாக இருந்தால் 10 வயதுக்கு உட்பட்ட பெண்களையும் 50 வயதுக்கு மேற்பட்ட பெண்களையும் தாங்க உங்களுக்கு வந்து சபரிமலை சன்னிதானத்தில் அலோவ் பண்ணுவாங்க. அடுத்து அக்காமடேஷன் ஃபெசிலிட்டி பார்த்திங்கன்னா அதுவும் உங்களுக்கு வந்து ஆன்லைனில் ஓப்பன் ஆயிடுச்சு. இல்லை நான் அங்கே வந்து தான் டிக்கெட் புக் பண்ண போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு அக்காமடேஷன் ஆஃபீஸ் வந்து உங்களுக்கு சபரிமலை சன்னிதானத்துலேயே இருக்கும். அங்கே நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. அங்கே வந்து டெபாசிட், அதாவது ஒரு ரூம் தொகையை விட ஒரு 500 ரூபா அதிகமாக கொடுத்து தான் புக் பண்ண வேண்டியிருக்கும். நீங்கள் ரூமை செக் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த 500 ரூபாயை திருப்பி கொடுத்துருவாங்க. அந்த 500 ரூபான்றது நான் ஒரு யதார்த்தமான ஒரு குறிப்பிட்ட தொகையை சொன்னேன், அது அங்கே தான் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஆன்லைனில் ரூம் புக் பண்ணினா கூட நீங்கள் அந்த செக்யூரிட்டி, அந்த டெபாசிட் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். அது உங்களுக்கு ரீஃபண்டாக கிட்டத்தட்ட 2லேருந்து 3 மாதம் ஆகுங்க. இதான் அக்காமடேஷன். அங்கே போய் நீங்கள் அக்காமடேஷன் எடுத்துக்கலாம், ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஒன்று, இந்த செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி 2025 திருவிதாங்கூர் தேவசம் போர்டு வந்து பம்பாவில் வந்து ஒரு மாநாடு நடத்துகிறாங்க.
அந்த மாநாடு இருக்கனால என்ன பண்ணிங்கன்னா, முந்தி வந்து டிக்கெட் வந்து ஆன்லைனில் ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு, இப்போ ஓப்பன் ஆகிருக்குங்க. அதனால் பம்பாவில் வந்து கிட்டத்தட்ட 3000லேருந்து 4000 பேர் பக்தர்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு மாநாடு வந்து இருக்குது. அதனால் அன்றைக்கி செக்யூரிட்டி கொஞ்சம் டைட்டாக தாங்க இருக்கும். கேரள முதல்வர் பினராயி விஜயன் வந்து பம்பா வர்றதா ஒரு தகவல் வந்திருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் அழைப்பு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து யார் வந்து பங்கேற்க போகிறான்னு தெரியல. உலகம் முழுக்கும் இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் வந்து அந்த மாநாட்டில் வந்து பங்கேற்கிறாங்க. அதில் என்ன அஜெண்டா அப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அதனால் வந்து உங்களுக்கு பம்பாவில் வந்து பார்க்கிங் இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியலை. இந்த மாத பூஜைக்கு எனக்கு தெரியலை. ஏன் முந்தினா உங்களுக்கு தெரியும், நீங்கள் காரில் வந்து சின்ன காரில் இந்த மாதிரிலாம் வந்துருந்தீங்க, காரில் வந்துருந்தீங்கன்னா உங்களை பம்பாவில் வந்து பார்க் பண்ண அலோவ் பண்ணாங்க. நீங்கள் வேனு அப்படின்னா பஸ்ஸில் வந்தால் உங்களை நிலக்கல்லில் வந்து பார்க் பண்ண அலோவ் பண்ணாங்க. உங்கள் வேன் வந்து உங்களை வந்து பம்பாவில் வந்து ட்ராப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நிலக்கல்லில் வந்து பார்க்கிங் பண்ண அலோவ் பண்ணியிருந்தாங்க. இந்த ட்ரிப்பு பம்பா பார்க்கிங் இருக்கான்னு எனக்கு தெரியலை. அப்படியே இருந்தாலும் 19, 20ஆம் தேதி இருக்கான்னு தெரியாது. ஏன்னா அன்றைக்கி வந்து 20ஆம் தேதி பம்பாவில் வந்து மாநாடு நடக்கிறதுனால பம்பா மாநாட்டுக்கு வந்து முன்பதிவு பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து என்னென்னா, உங்களுக்கு வந்து சபரிமலா ஆன்லைனில் தான் நீங்கள் முன்பதிவு பண்ணணும். ஆன்லைன் டிக்கெட் மாதிரி தான். அந்த முன்பதிவு பண்ணால் உங்களுக்கு ஒரு ரிசிப்ட் வருங்க. அந்த ரிசிப்ட்டை வச்சு நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. அதில் அப்ரூவ் கொடுத்து ஒரு ஐடி கார்டு மாதிரி வருங்க. அது இருந்தால் தான் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராவது நீங்கள் வந்து பம்பாவில் நடக்கக்கூடிய அந்த சங்கமம்க்கு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்கள் ஐடி கார்டு அப்ரூவ் ஆயிருக்கான்னு பார்த்து அதை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வாங்க. வெறும் அப்ளை மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உள்ளே வரக்கூடாது. அப்ரூவ் ஆகி அந்த ஐடி கார்டை நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. ப்ளஸ் நீங்கள் சபரிமலை சன்னிதானத்துக்கு போனால் ஆன்லைன் டிக்கெட் வந்து முன்பதிவு பண்ணியிருக்கணும். நீங்கள் வந்து சங்கமமில் நீங்கள் கலந்துக்கிடணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணியிருக்கணும். சும்மா காமனாக ஆதார் கார்டு இந்த மாதிரி டீட்டெயில் தான் கேட்குறாங்க, உங்கள் கூட எத்தனை பேர் வராங்கன்னு. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அப்ரூவ் ஆக 2லேருந்து 3 நாள் வரைக்கும் ஆகுங்க. எனக்கு வந்து 2 நாள் எனக்கு அப்ரூவ் ஆகிட்டு உங்களுக்கு எத்தனை நாள் ஆகுதுன்னு அந்த நேரத்தை பொறுத்துருங்க. சில சமயம் அப்ரூவ் ஆகாமல் கூட இருக்கலாம். அது திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தாங்க அதை வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க. அதனால் செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி பம்பாவில் மாநாடு நடக்குது. அன்றைக்கி பிளான் பண்ணியிருக்க பக்தர்கள் வந்து கொஞ்சம் பார்த்து பிளான் பண்ணுவாங்க. ஏன்னா நிறையா விஐபி வரனால எப்படி டிராஃபிக்கை பிளான் பண்ணுறாங்க, சாலை மார்க்கமா அப்படின்றது எனக்கு தெரியல. அன்றைக்கி காலையில் கரெக்டாக 9 மணிக்கு பம்பா சங்கமம் வந்து தொடங்குதுங்க. பம்பா இப்போ இப்போதைக்கு பம்பாவில் குளிக்க விட்றாங்க. நான் ஓணத்துக்கு போயிருந்தப்போ பம்பாவில் குளிக்க விட்டாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் மழை இல்லை சபரிமலை சன்னிதானத்தில். நான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்க தேதி செப்டம்பர் 15. மேபி மழை பெஞ்சு பம்பாவில் தண்ணி அதிகமாக வந்தால் அவங்களுக்கு பம்பையில் வந்து குளிக்க வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க. வரக்கூடிய பக்தர்கள் அதை நீங்கள் வந்து பிளான் பண்ணி வாங்க. சப்போஸ் பம்பாவில் குளிக்க விடணும்னா பக்தர்கள் வந்து கேரளா அரசாங்கத்துக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. பம்பா பார்க்கிங்கை பற்றி நான் சொல்லிட்டேன். போன மாதம் வரைக்கும் பம்பா பார்க்கிங் இருந்துச்சு, ஓணத்துக்கும் இருந்தது. ஆனால் இந்த மாதம் எனக்கு சந்தேகமாக இருக்குது. சந்தேகத்துக்கான காரணத்தையும் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அன்றைக்கி செப்டம்பர் 20ஆம் தேதி பம்பாவில் வந்து ஐயப்ப சங்கம் மாநாடு நடக்குது. அதனால் விஐபி வருவாங்க. கேரளா முதலமைச்சர் வர்றதுனால எப்படி பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு அப்பம் அரவணை பற்றி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மண்டல மற்றும் மகர விளக்கு காலங்களில் சபரிமலை சன்னிதானத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா அப்பா அரவணை கவுண்டர் திறந்துருப்பாங்க ஸ்பெஷல். இப்போ எதுவுமே கிடையாதுங்க. கற்பூர ஆலி பக்கத்தில் இருக்கக்கூடியதான் அப்பா அரவணை கவுண்டர்.
நீங்கள் அங்கே வந்து அதை கேஷ் கொடுத்து வாங்கிக்கலாம். கார்டு, யூபிஐ ஃபெசிலிட்டி எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்குங்க. சப்போஸ் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே அப்பம் அரவணைக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வாங்க. நான் வந்து மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், அங்கே பிரிண்ட் அவுட் எடுக்க வசதிகள்லாம் கம்மி. நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்பம் அரவணை புக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாங்குறதுக்கு தயவு செஞ்சு அதை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு சன்னிதானத்தில் ஏடிஎம் ஃபெசிலிட்டி வந்து உங்களுக்கு இருக்குங்க. அனௌன்ஸ்மெண்ட் அந்த பிஆர்ஓ ஆஃபீஸ்னு சொல்லுவாங்க, அது பக்கத்தில் ஏடிஎம் இருக்குது. அப்புறம் தனலட்சுமி பேங்கோட ஏடிஎம் சன்னிதானத்தில் இருக்குது. 2 தனலட்சுமி பேங்க் ஏடிஎம் இருக்குங்க. மொத்தம் 2 இருக்குங்க ஏடிஎம். இருந்தாலும் கீழேருந்து நீங்கள் வரும்போதே தேவையான அளவு கேஷை கையில் கொண்டு வாங்க. சப்போஸ் நீங்கள் மலை ஏறும்போது பார்த்திங்கன்னா சில இடங்களில் வந்து உங்களுக்கு டவர் கிடைக்காது, யூபிஐ ட்ரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ கேஷ் தேவையோ அதை எடுத்துகிட்டு வாங்க. சபரிமலை சன்னிதானத்தில் உங்களுக்கு அன்னதானம் கேரளா அரசாங்கத்தால் கொடுக்குறாங்க. எங்கே கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மஞ்சள் மாதா கோயிலுக்கு பின்னாடி கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு காலையில், மாலையில், இரவு 3 வேளையுமே உங்களுக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. மஞ்சள் மாதா கோயிலுக்கு பின்னாடி அரசுலேருந்து இலவச அன்னதானம் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அரசோட விரி ஃபெசிலிட்டினா தங்குறதுக்கு காமனாக ஒரு ஹால் மாதிரி கொடுத்துருவாங்க. அங்கே நீங்கள் பாய் போட்டு தங்கிக்கலாங்க. அது எங்கே இருக்குன்னா திருவிதாங்கூர் தேவஸ்தான போர்டோட விரி வந்து உங்களுக்கு அந்த அன்னதான மண்டபத்துக்கு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில், அதாவது மஞ்சள் மாதா கோயிலுக்கு பின்னாடி உங்களுக்கு இருக்குங்க. அதுக்கு ஒரு சில மினிமம் அமௌண்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. எவ்வளோ ஒரு ஒரு மாத பூஜைக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்குங்க. 30 ரூபாலேருந்து 70 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. உங்களுக்கு பாய் கொடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்ததாங்க உங்களுக்கு வந்து டாய்லெட் பிளாக் இருக்குது. டாய்லெட் பிளாக் வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அங்கே. அடுத்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் விரி, அதாவது தனியாருக்கு சொந்தமான சில விரிகளும் சபரிமலை சன்னிதானத்தில் இருக்குது. அது உங்களுக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த மஞ்சள் மாதாவுக்கு மேலே ஏறினீங்கன்னா ஹரிபவன் ஹோட்டல் இருக்கும். அது பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறையா ப்ரைவேட் விரி இருக்குங்க. அங்கே போய் நீங்கள் பேமெண்ட் பண்ணி தங்கிக்கலாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஃபெசிலிட்டி, அதாவது நான் வந்து எங்கள் ஊர்லேருந்து வேன்லேருந்து வரோம், மொத்தமாக பஸ்லேருந்து வரோம். எங்களை வந்து நிலக்கல்லே வந்து இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து நிலக்கல் டு பம்பா உங்களுக்கு கவர்மெண்ட் பஸ் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக AC bus and non AC bus இருக்குது. திருப்பி பம்பா டு நிலக்கல் வந்து ஏசி மற்றும் நான் ஏசி பஸ் வந்து உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செங்கனூர் டு பம்பா உங்களுக்கு வந்து செங்கனூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பம்பாவுக்கு ஃப்ரீக்வெண்ட் பஸ்ஸஸ் வந்து மண்டலம் மற்றும் மகர விளக்கு காலங்கள் போல் சபரிமலை சன்னிதானம் எப்போல்லாம் திறந்திருக்கோ அப்போல்லாம் பஸ் இருக்குங்க. ஒரு பஸ்ஸு ஃபில்லாக ஃபில்லாக அடுத்த பஸ்ஸு போட்டுட்டு எடுத்துகிட்டே இருப்பாங்க. சேம் குமுளி டு பம்பாலையும் ஸ்பெஷல் பஸ் வந்து ரன் பண்ணுவாங்க எப்போல்லாம் சபரிமலை சன்னிதானம் திறந்திருக்கோ. ஆனால் பஸ்ஸு ஃபில்லான பிறகு தாங்க எடுப்பாங்க. But Kumily to Pamba bus facility கொஞ்சம் நைட் நேரம் இருக்காதுங்க, டே டைமில் இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் நீங்கள் வந்து குமுளி டு பம்பா வரணுங்க. திருவனந்தபுரம் டு பம்பா பார்த்தீங்கன்னா டெய்லி காலையில் 365 நாளுமே ஒரு பஸ் இருக்குங்க. 231 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. காலையில் 8 மணிக்கு திருவனந்தபுரம் தம்பானூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பம்பா கிளம்புங்க. அதுக்கு நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். KSRTC வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. அது இல்லாமல் எப்போல்லாம் சபரிமலை சன்னிதானம் திறந்திருக்கோ அப்போல்லாம் ஸ்பெஷல் பஸ் வந்து திருவனந்தபுரம் டு பம்பா போடுவாங்க. அதில் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணி வந்துக்கலாம். மோஸ்ட்லி நைட்டு ஒரு 7 மணிக்கு அப்புறம் பஸ்ஸஸ் நிறையா இருக்கும். நீங்கள் KSRTC வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து கொல்லம் டு பம்பா, இதுவும் பார்த்தீங்கன்னா 365 நாட்களுமே உங்களுக்கு பஸ் இருக்குது. காலையில் கரெக்டாக 7:40 கொல்லம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எடுத்து பம்பா போகுது. கொல்லம் டு பம்பா பார்த்தீங்கன்னா 181 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தனந்தட்டா டு பம்பாவும் பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. ஆனால் அதில் ரேர் ஸ்பெஷல் பஸ் போட கொஞ்சம் லேட் ஆகுங்க. ஏன்னா செங்கனூர் டு பம்பா பஸ் வந்து உங்களுக்கு பத்தனந்தட்டா வந்து தான் வரும். கொல்லம் டு பம்பா பஸ் வந்து உங்களுக்கு பத்தனந்தட்டா வந்து தான் வரும். திருவனந்தபுரம் டு பம்பா பஸ் வந்து உங்களுக்கு பத்தனந்தட்டா வந்து தான் வரும். ஆனால் லாங் டிஸ்டன்ஸ் வர்ற வந்து எல்லா பஸ்ஸுமே, அதாவது குமுளியிலேருந்து வரக்கூடிய பஸ்ஸை தவிர மித்த எல்லா பஸ்ஸுமே உங்களுக்கு பத்தனந்தட்டா வந்து தான் வரும். ஆனால் பஸ்ஸு வந்து பத்தனந்தட்டாலே ஃபில் ஆகி தான் வருங்க, சீட்டு கிடைக்காது. பட் ரேர் கேஸில் எப்போயாவது ஒரு ஸ்பெஷல் பஸ் போடுவாங்க. ஆனால் அது ஃபில்லாக வந்து உங்களுக்கு டைம் எடுக்குங்க. ஸோ பத்தனந்தட்டா வந்து வரக்கூடிய பக்தர்கள் வந்து கொஞ்சம் பார்த்துவாங்க. டோலி ஃபெசிலிட்டியும் சபரிமலை சன்னிதானத்தில் இருக்குங்க. பம்பா டு சன்னிதானம் டோலி அப் அண்ட் டவுனுக்கு ஒரு ரேட் இருக்குது. அப்புக்கு மட்டும் ஒரு ரேட் இருக்குது, டவுனுக்கு ஒரு ரேட் இருக்குங்க. அதில் வெயிட்டுக்கு வச்சு இவ்வளோ வெயிட் இருந்தால் இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லியிருக்கு. அதை நீங்கள் அங்கே போய் விசாரிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. பத்தனந்தட்டா டு பம்பா வந்து உங்களுக்கு பஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்க வேணாம். ஆனால் சீட்டு கிடைக்காது. இன்னொன்று சொல்லிடுறாங்க, உங்களுக்கு தெரியும் லாங் டிஸ்டன்ஸ் போகிற பஸ், அதாவது திருவனந்தபுரம், அப்புறம் வந்து பத்தனந்தட்டா, செங்கனூர், கொல்லம் போகிற பஸ் எல்லாம் வந்து பம்பா பஸ் ஸ்டாண்டில் இருக்குங்க. பம்பா பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே நீங்கள் ஏறணும். நான் நிலக்கல் போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு திரிவேணி பஸ் ஸ்டாண்டுன்னு இருக்குங்க. உங்களுக்கு தெரியும் பஸ்ஸில் போகிறவங்களுக்கு அந்த பம்பையிலே வந்து 2 பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஒன்று திரிவேணி பஸ் ஸ்டாண்டு, இன்னொன்று வந்து பம்பா பஸ் ஸ்டாண்டு. திரிவேணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நிலக்கலுக்கு பஸ் கிடைக்கும். பம்பா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸ் போகிறதுக்கு பஸ் கிடைக்குங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திரிவேணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பம்பா பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு சட்டில் பஸ், அதாவது ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு அடிப்பாங்க. பகல் நேரத்தில் இருக்குங்க. நைட் நேரத்தில் இருக்குன்னு சொல்லி கேரளா அரசாங்கம் சொல்கிறாங்க. ஆனால் 8 மணி 9 மணிக்கு மேலே ரேர் கேஸ்லாம் இருக்குது. அதனால் பக்தர்கள் வந்து திரிவேணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பம்பா பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்தே சில சமயம் போயிடுறாங்க. போகக்கூடிய பக்தர்களுக்கு வந்து கொஞ்சம் கூட்டமாக போங்க. உங்களுக்கு தெரியும், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மண்டலம் மற்றும் மகர விளக்கு காலம் கிடையாது, சாதாரண மாத பூஜை தான். அதனால் வந்து உங்களுக்கு வந்து நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய நீலிமலை அப்பாச்சி மேடு பாதை, இன்னொன்று டிராக்டர் போகக்கூடிய கழுத பாதைன்னு சொல்லுவாங்க, சுவாமி ஐயப்பன் பாதைன்னு சொல்லுவாங்க. அதில் மட்டும் தான் அலோவ் பண்ணுறாங்க. உங்களுக்கு பெரிய பாதை வந்து அனுமதி இல்லை, புல்மேடு பாதை வந்து அனுமதி இல்லை. உங்களுக்கு நவம்பர் மாதம் மிட்டுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பெரிய பாதையும் புல்மேட்டு பாதையும் உங்களுக்கு நடக்கிறதுக்கு அனுமதி தருவாங்க. அது கேரளா அரசாங்கம் முன்கூட்டியே வந்து அறிவிப்பு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் தெளிவாக சொல்லிட்டேங்க. இந்த மாதத்தில் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி நட திறந்து 21ஆம் தேதி நட அடைக்கிறாங்க. 17ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் நெய்யபிஷேகம் இருக்குது, படி பூஜை இருக்குது, கலபாபிஷேகம் இருக்குது, அஷ்டாபிஷேகம் இருக்குது. ஆன்லைன் டிக்கெட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து ஆன்லைனில் புக் பண்ணணுன்னா ஸ்பாட் புக்கிங் வந்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். அக்காமடேஷன் வந்து ஓப்பன் ஆகிடுச்சுங்க உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி பம்பையில் வந்து அந்த ஐயப்பர் மாநாடு வந்து நடக்குங்க. கேரளா அரசாங்கம் நடத்தக்கூடிய மாநாடு, முதல் தடவை நடத்தக்கூடிய ஒரு மாநாடுங்க. அதனால் செப்டம்பர் 20ஆம் தேதி வரக்கூடிய பக்தர்கள் முன்கூட்டியே பிளான் பண்ணிவாங்க. நான் மாநாட்டில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ஐயனோட அனுகிரகத்தால் உங்களுக்கு அப்ரூவ் ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேங்க. அப்படி அப்ரூவ் ஆன பக்தர்கள் அந்த ஐடி கார்டை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வாங்க. தரிசனத்துக்கு வேணால் நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க.
நீங்கள் வர மழை இருந்தால் தயவு செஞ்சு பம்பையில் ஆற்றில் குளிக்கிறதை தவிர்த்துருங்க. சில சமயம் மழை பெஞ்சது அப்படின்னா உங்களுக்கு வந்து நீலிமலை அப்பாச்சி மேட்டு பாதையில் ஏற அனுமதிக்க மாட்டாங்க. அது வழுக்கும் தன்மை உடையதுனால உங்களுக்கு நார்மலாக இருக்கக்கூடிய அந்த டிராக்டர் போகக்கூடிய கழுதப்பாதன்னு சொல்லக்கூடிய சுவாமி ஐயப்பன் பாதையில் வந்து உங்களுக்கு அனுமதி தருவாங்க. ஆகையால் வந்து பக்தர்கள் வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. கண்டிப்பாக பக்தர்கள் வந்து ஒரு மண்டல விரதம் இருந்து கண்டிப்பாக வந்து சபரிமலை சன்னிதானத்தில் கூட நம்ம ஐயப்பனுடைய புகழை வந்து நிலைநாட்டுங்க. பெண்களோட வயது வரம்பு உங்களுக்கு தெரியும், 10 வயதுக்குள்ளே 50 வயதுக்கு மேலே தாங்க வரணும். உங்களுக்கு இதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கொடுத்துருக்க தகவல் உண்மையிலே வந்து கிரவுண்ட் ஒர்க் பண்ணி சும்மா ஏனோ தானோன்னு கொடுக்கல சாமிமார்களே. கிட்டத்தட்ட 3 வருட காலமாக எனக்கு இது ஒரு பக்தர்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு போகணுன்றதுக்காக என்னுடைய சொந்த முயற்சியில் ஐயனோட உதவி கொண்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏதாவது தவறு இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. இல்லை சாமி நீங்கள் இந்த மாதிரி மாற்றி இதை மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்னு கமெண்ட் பண்ணினா கண்டிப்பாக நான் மாற்றிக்க வந்து நான் ட்ரை பண்ணுறேன் சாமி. நான் ஒரே ஒருவனாக ஐயனோட துணை கொண்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். வேறு எதுவும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உதவி பண்ணுறேன். சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்பா.